கடந்த சில நாட்களாக இலங்கையிலும் சரி சர்வதேச அளவிலும் சரி பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம்தான் உகந்தை முருகன் ஆலய சூழலிலே திடீரென வியாபித்திருக்கின்ற புத்தர் சிலை தொடர்பான விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக நானும் பல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் உகந்தை ஆலயத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். என்னோடு சில செயற்பாட்டாளர்களும் ஊடகவியலாளர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் வந்து இந்த விடயத்தை ஆராய்கிற போது உண்மையிலே இந்த இடத்திலே சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த உகந்தை ஆலயம் என்பது அம்பாறை மாவட்டத்தின் தென்னையிலே எல்லையிலே தமிழர்களுடைய வரலாற்று புராதனம் நிறைந்த ஒரு சைவத்தமிழ் ஆலயமாக வரலாற்றோடு தொடர்பட்ட ஆலயமாக காணப்படுகிறது. இந்த ஆலய வளாகத்திலே அதன் முன்பாக ஒரு மலையிலே இந்த புத்தர் சிலை எவ்வாறு நிறுவப்பட்டது, எதற்காக நிறுவப்பட்டது என்ற கேள்வி எழுகிறது. இதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றியும் எங்களுக்கு பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் இப்போது இன்று அவதானித்த விடயம், கடற்படையினருடைய ஒரு முகாம் இருக்கிறது. அந்த முகாமின் முன்பாக இருக்கிற மலையில் தான் இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அந்த மலையை பராமரிக்கின்ற அல்லது அந்த புத்தர் சிலையை பராமரிக்கின்ற கடமைகளிலே கடற்படையினர் ஈடுபட்டிருப்பதையும் நாங்கள் அவதானித்திருந்தோம் இன்றைய தினம். இதே நேரம் இந்த விடயம் தொடர்பாக ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருமாரோடும் நாங்கள் பேசிய போது தற்போது செய்தித்தளங்களிலே இந்த செய்தி வியாபித்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த இடத்திலே எங்களை வந்து புலனாய்வுத்துறையினர் போலீசார் வந்து விசாரித்தார்கள். இந்த இடத்திலே பாதுகாப்புக்காக நின்றார்கள் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். அதே நேரம் அந்த குருவிலே ஒருவர் கூறியிருந்தார், இந்த சிலை உகந்தை முருகன் ஆலய வளாகத்திலே இல்லை, அதற்கு அப்புறமாக இருக்கிற ஒரு இடத்தில் இருக்கிறது என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் அவ்வாறு இல்லை, அது உகந்தை முருகன் ஆலய வளாகம்தான். உகந்தை என்பது முருகனுடைய இடமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த இடத்திலே ஏன் எதற்காக திடீரென புத்தர் சிலை வியாபித்தது என்ற கேள்வி இருக்கிறது. நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கிறோம், அங்கே அந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களுக்கு இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது. உகந்தை மலையின் வள்ளிமலை மலையிலே இருக்கின்ற வள்ளிமலையின் பின்புறமாக அமைக்கப்பட இருந்த முருகன் சிலை அமைக்கின்ற பணியை வன இலாகாவினரும் ஏனைய அரச திணைக்களங்களும் தடை செய்திருந்தார்கள். அவ்வாறு அதை தடை செய்த வன இலாகாவும் ஏனைய திணைக்களங்களும் ஏன் இந்த புத்தர் சிலை விடயத்திலே அந்த சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை? எனவே எங்களுக்கு ஒரு உரிமையும் அவர்களுக்கு ஒரு உரிமையும், எங்களுக்கு ஒரு நீதியும் அவர்களுக்கு ஒரு நீதியுமா என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்கு எழுகிறது என்பதோடு, இந்த புத்தர் சிலை ஏன் அமைக்கப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றி உடனடியாக உரிய அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் விசாரணை செய்ய வேண்டும். அதே போன்று எங்களுடைய பிரதேசங்களைச் சேர்ந்த தமிழ் அரசியல்வாதிகளும் இந்த விடயத்திலே தலையீடு செய்து இந்த சிலை ஏன் நிறுவப்பட்டது, யாரால் நிறுவப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பதை ஆராய வேண்டும். அத்தோடு இந்த உகந்தை முருகன் ஆலய வளாகத்திலே அந்த சூழலில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த புத்தர் சிலை அகற்றப்பட வேண்டும் என்றும் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.